ஓம் ஸ்ரீ சந்தன மகாலிங்கமே போற்றி போற்றி. சதுரகிரியில் வீற்றுள்ள ஸ்ரீ சந்தன மகாலிங்கம் வழங்கிய அருளுரை. எழில் ரூபம் என்பது சிந்தனையினை மயக்க வல்லது. ரூபமற்ற தன்மையோ சிந்தனையை மாய்க்க வல்லது. ரூபம் தனை ஏற்று அபிஷேகித்து ஆராதித்து மலர் மாலைகள் சூட்டி மகிழ்வது அறிவிற்கும் சிந்தனைக்குமான விருந்து. அகம் மலர்ந்தால் வெற்றிடமும் சிந்தனை அற்ற தன்மையுமே இறைவனுக்கு விருந்து. சந்தனமாய் குளிர்ந்து நிற்கும் யாம் ஏன் மானுடர்களுக்கு அருவாய் இன்றி வெற்றிடமாகவும் இன்றி உருவாய் அருள்பாலிக்கின்றோம் என்பதனையும் சிந்திக்க வேண்டும். மாயை எனும் உலகினில் சிந்தனையை திசை திருப்ப எண்ணற்ற நிகழ்வுகள் நிகழ்ந்து கொண்டே இருக்கும். ஐம்புலன்களையும் ஐந்து திசைகளில் ஈர்க்கும் வண்ணம் மாய சக்தி விரித்தாடும். எனினும் அதனை மயக்கி மாயையிலிருந்து விடுபட வேண்டும் எனில் முதலில் சிந்தனை குவிக்கும் சிவபூஜைகள் அவசியமாகின்றது. பூஜித்து அலங்கரித்து எமையேற்கும் மனிதர்கள் சிந்தனையின்பால் ஒருமிக்க வேண்டும் என்பதற்கே உருவ வழிபாடுகள் உருவாக்கப்பட்டன. எனினும் அடங்கும் சிந்தனை அற்று போக வேண்டும் எனில் மனிதர்கள் சிவனை ஆழமாய் அகத்தினில் தியானிக்க வேண்டும். எந்த ஒரு புனித தலத்தினிலும் ஆழமாய் பூஜைகள் நிகழ்கின்ற தருணத்தில் விழிகளை விரித்தால் மனம் குவியும். விழிகளை குவித்தால் அகம் மலரும். அன்புசார் மானுடர்களே, அகத்தினை மலர்த்துங்கள். புறத்தினில் நிகழ்வது நிகழட்டும். பூஜிப்பவர்கள் பூஜிக்கட்டும். பூஜித்து முடித்தவர்கள் அகம் மலர காண வேண்டும். அகமாகிய அரூபத்தில் ஆழமாய் சிந்தனையை விதையுங்கள். விழிகளை மூடிய நிலையில் முதலில் ஆழமாய் உள் தோன்றும் இருளை கண்ணுற்று பின்னர் தோன்றும் ஒளியினை உணர்வது ஒன்றே முறைமையாகும்.
ஏகனாய் விளங்கும் இறைவனை பூஜிப்பதற்கு உருவம் அவசியமே. எதற்கும் ஓர் எல்லை உண்டு என்றே அனைவரும் உணர வேண்டும். வாழ்நாளின் எல்லை வரை உருவ வழிபாடு புரிபவர்கள் மனமானது செம்மை உறவில்லை என்பதனையே உணர்ந்திருப்பர். வாழ்நாளின் எல்லை வரை உருவ வழிபாடு புரிபவர்கள் மனமானது செம்மையுறவில்லை என்பதனையே உணர்ந்திருப்பர். அருவமாய் திகழும் ஆற்றலை உணர்வது ஒன்றே மேல் நோக்கிய சிந்தனையாகும். புவியின் சக்தி நிலைகளிலிருந்து விடுபட அனைவரும் பூஜியுங்கள், அகமாய் பூஜியுங்கள், அருவ சக்தியை பூஜியுங்கள். அனைத்து மானுடர்களுக்கும் மகாலிங்க சுரூபனாய் விளங்கும் யாம் நல்வாக்கு உரைத்திடுவோம். ஏனெனில் மனிதர்கள் தங்களது உள் ஒளியினை தரிசித்த பின்னரே விட்டு விடுதலையாகவும் இயலும். சதுரகிரி எனும் மலையின் உச்சத்தில் வீற்று அருள் புரியும் சிவதுளியாகிய யாம் மானுடர்களுக்கு உணர்த்த முற்படுவதனை உணருங்கள். ஆலயங்களுக்குச் சென்று இறைவனின் முன் அமர்ந்து முதலில் உருவ தரிசனம் கண்டு பின்னர் விழிகளை மூடிய நிலையில் அருவ தரிசனம் காணுங்கள். முதலில் எதிர்தோன்றிய இறைவனின் உருவம் சித்திக்கும். பின்னர் மெல்ல மெல்ல இருளே சூழும். ஆழமாய் கண்டு உணர இறுதியில் ஓர் மையப்புள்ளியாய் ஒளியானது தோன்றும். ஆழமாய் மிக மிக ஆழமாய் கண்டுணர ஒளியானது பெருகும். அவ்வொளியின் பெருக்கமே விண்ணேற்றவும் உதவிடும். அன்பு எனும் அருட்கடலில் ஆழ்ந்துள்ள மானுட ஆன்மாக்கள் உணர்ந்திட வேண்டிய சத்தியம் என்பது விட்டு விடுதலையாக வேண்டும் என்ற அதி உத்தம கருத்தினையே. மானுடம் தழைக்க வேண்டும் எனில் புதியதாக உதித்து வாழ துடிக்கும் ஆன்மாக்களுக்கு இடமளித்து வாழ்ந்து களைத்த ஆன்மாக்கள் விண்ணேறிடல் வேண்டும். ஒரு மனிதன் புவியினில் மாத்திரமே சக்தி நிலைகளினால் ஈர்க்கப்பட்டு கட்டுறுகின்றான். இதனை கடந்து விட்டால் எந்த ஒரு உலகத்திற்கும் பயணிக்கலாம்.
கட்டுக்கள் எனும் ஈர்ப்பு விசையினில் ஆட்படாது பயணித்து கொண்டே இருக்கலாம். ஒரு மானுட ஆன்மாவினை ஈர்த்து சிறைப்படுத்தும் சக்தி என்பது உயிர் எனும் ஆதிசக்தியின் ஆற்றலுக்கே உண்டு. சிவனை பணிய பணிய சக்தியினால் தனது கட்டுகளை நிலைத்திருக்க இயலாது. உடன் விடுபடும் ஆன்ம சக்தியே இறுதியான உறுதி நிலையாகும். சிவனை நாடியே பூஜிக்கும் ஆன்மாக்கள் மாத்திரமே சக்தி நிலைகளிலிருந்து விடுபட இயலும். காலம் என்பது பெருத்த மாற்றங்களை சந்திக்கின்றது. யுகமாற்றம் என்பது மானுட குலத்திற்கு மாத்திரமின்றி இப்பிரபஞ்சத்திற்கே பெரும் ஆற்றல் மாற்றங்களை விளைவிக்கும். புற வாழ்வு சிறக்க வேண்டும் எனில் அகவாழ்வு மலர வேண்டும். அகத்தினில் இருளை நீக்கி ஒளியினை பெருக்கிட அமைதியாய் தியானிங்கள். உள்ளே இருள் சூழ்ந்தால் வெளியேயும் புற வாழ்வினில் இன்பத் துன்ப நிலைகள் ஆட்கொள்ளும். புற வாழ்வினை சீர்திருத்த இயலாத நிலைக்கு கலி ஆட்கொண்டுள்ளது. எனவே அகவாழ்வினை சீர்திருத்தவே யாம் கூறுகின்றோம். அகத்தினை மலர்த்தி ஐம்புலன்களை ஒடுக்கி சிந்தனையை உள்முகமாய் குவித்து ஒளியினை கண்டுணர்ந்து சிந்தனையற்ற சிவமாய் உருமாறி சூனிய ஆற்றலால் பெரிதும் உயர பூரண ஆசிகள். சந்தன மகாலிங்கம். இந்த அருளுரை செய்தியானது அன்பாலயம் என்ற ஒரு அமைப்பின் மூலமாக இந்த செய்தியானது வெளியிட்டிருக்காங்க. நீங்கள் anbalayam.com என்ற இணையதளத்தில் சென்று அங்கே என்ன விதமான பணிகள் நடந்து கொண்டுள்ளது, யார் யார் 12 உயர் தெய்வங்கள், இப்பொழுது சத்தியுகம் பிறந்து விட்டது என்று பிரம்மதேவர் தன்னுடைய அருளினையும் ஆசிகளையும் வழங்கியுள்ளார். இந்த சித்திரை மாதம் 2025 1ஆம் தேதியானது ஏப்ரல் 14 அன்று தொடங்கியது. சத்திய யுகம் எனும் புதிய அடுத்த 4 சதுர யுகங்களுக்கான ஒரு யுகம் பிறந்துவிட்டது. ஸோ இப்போ அது என்ன நடக்கும், கலியானது முற்றிலுமாக அழிய துவங்கும். அப்படி கலியானது அழிய துவங்கும் பொழுது இந்த சத்தியுகம் வளர்ச்சி பெறணும்.
ஏற்கனவே சத்தியுகத்திலிருந்து திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம் வரும்பொழுது அந்த மற்ற யுகங்கள்லாம் அழிஞ்சு அழிஞ்சு தான் இந்த கலியுகம் இப்படியாப்பட்ட ஒரு நிலையில் வந்து நிற்கின்றது. இப்போவும் நல்லவர்கள் இருக்கின்றார்கள். அதனால்தான் இந்த உலகம் இன்னும் சீராக இயக்கம் இயங்கி அருளி காத்து உள்ளது. இல்லை என்றால் எப்பொழுதோ இந்த உலகம் புதுப்பிக்கப்பட்டிருக்கும். மனிதர்கள் காக்கப்பட வேண்டும் என்பதற்காக அகத்திய பெருமான் அரும்பாடுபட்டு கொண்டுள்ளார். ஒரு ஆன்மாவும் கலியினால் அழிந்துவிடக்கூடாது என்பதற்காக அனைத்து ஆன்மாக்களையும் ஈர்த்து அகஸ்தியர் ஒளிவாளத்தோடு ஒன்றிணைத்து விண்ணேற்ற வேண்டும், பூரண வாழ்வு வாழ வேண்டும் அப்படின்றதுக்காகவே இப்போ சத்தியயுகத்தையும் தோற்றுவித்துட்டாங்க. சத்தியயுகம் இன்றிலிருந்து இன்னைக்கு டேட்டு ஏப்ரல் 18. ஸோ அதனால் கிட்டத்தட்ட 4-5 நாள் ஆயிடுச்சு. இந்த சத்தியயுகம் தொடர்ந்து பல மாற்றங்கள் இந்த பூமியில் நிகழ உள்ளது. அதனால் இந்த சுந்தர மகாலிங்கம் ஐயா, சந்தன மகாலிங்கம் இவர் வந்து சதுரகிரியில் வீற்றிருந்து அங்கிருந்து இந்த அருளுரையை கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய மாயை என்பது 5 புலன்கள் திசை திருப்பி விடும். மாயையில் சிக்குவதற்கு கண்ணு வந்து எதை பார்த்தாலும், இப்போ ஒரு நிலத்தை பச்சை பசேல்னு பார்த்தா இந்த இடத்துல நம்ம இருக்கணும், இந்த இடத்த நம்ம வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்த வாங்கணும் அப்படின்னு ஒரு சிந்தனை வரும். இந்த கண்கள் மூலமாக ஒரு சிந்தனை. ரெண்டாவது ஓசை. யாராச்சும் ஒரு இந்த இடம் இப்படி இருக்குது, இந்த இடத்த இவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது, இந்த மாதிரியான ஒரு அற்புதமான கண்டுபிடிப்புகள்லாம் இருக்குது அப்படின்னோடனே அந்த ஓசைகளை நம்ம காதுகள் மூலமாக கேட்கும் பொழுது அதன் மூலமாகவும் அங்கெல்லாம் சென்று பார்க்கணும் வாங்கணும் அப்படின்ற ஒரு மாயை தோற்றம் உற்பத்தி ஆகிவிடும். அப்புறம் நுகரும் சக்தி கொண்ட நுகர்வுத்தன்மை உடைய மூக்கு, இது பல்வேறு மணங்களை, உணவுப் பொருட்களின் மணங்களை இதையெல்லாமே நுகரும் பொழுது அதையும் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்ற ஒரு ஆசையை உற்பத்தி பண்ணும். இது ஒரு மாயை சக்தி தான். அடுத்தது இந்த ஐந்தாவதாக உடல் முழுவதும் உள்ள உடல் மெய் என்று சொல்லக்கூடிய இந்த உடலினால் ஏற்படுகின்ற இன்பத்திற்காக, உடல் இன்பத்திற்காகவும் அது அந்த மாயையில் சிக்கி பல்வேறு செயல்களை செய்கின்றது. உடல் இன்பம் அடைய வேண்டும் என்பதற்காக மிக அதிகமான பல்வேறு விதமான இப்போ கலியல்லையில் அதிபயங்கரமான விஷயங்கள்லாம் நடந்துட்டு இருக்குது. இந்த உடல் இன்பத்திற்காகவே பல்வேறு விஷயங்கள் நடக்கின்றது. அதற்கு பல்வேறு இடத்துல எல்லாரும் எப்படிலாம் அதையெல்லாம் சாப்பிட்டுட்டு எப்படிலாம் இருக்கிறாங்கன்றது ரோட்டெல்லாம் நீங்களே பார்த்துருக்கலாம். அந்த அளவுக்கு கலியினுடைய மிக முற்றிய ஒரு நிலை. ஸோ இந்த மாதிரி ஆன்மாக்கள் மாயை உலகில் 5 புலன்களின் மூலமாக 5 திசைகளிலும் ஈர்த்து மாயசக்தி விரித்து ஆடுகின்ற ஒரு நிலை. அந்த மாயையிலிருந்து விடுபட வேண்டும்னாக்கா கண்டிப்பாக நீங்கள் சிவ பூஜைகள் அவசியம் அப்படின்றாரு. அப்போ சிவ பூஜையை தொடர்ந்து நீங்கள் உருவ வழிபாடே பண்ணிக்கிட்டு இருந்தீங்கனாக்கா அது வேலைக்காகாது அப்படின்னு சொல்லிடுறாரு. மனமானது செம்மை உருவதில்லை. அதையே உருவத்தை பார்த்து அதுக்கப்புறம் கண்களை மூடி அதை உள் நின்று முதல்ல அந்த உருவம் தோன்றும், பிறகு உருவமெல்லாம் மறைஞ்சி இருள்தான் வரும். அந்த இருளையும் நாம் நோக்கி கொண்டே இருந்தால் ஒரு சிறு ஒளி பொறிபடும், அது பொறியாக வெளிப்படும். அந்த சிறு ஒளியை பற்றி பற்றி பெரும் ஒளியாக ஆன்ம ஒளியினை காணக்கூடிய வல்லமை பெற்றுவிடும். அப்படி அந்த ஆன்ம ஒளியை நாம் பார்த்தாதான் நமக்கு விண்ணேறவும் முடியும், அன்பும் அதிகரிக்கும், அந்த ஒளியும் உள்ள உடல் முழுவதும் ஒளியாக உடலானது மாறும். அப்படி மாறின அப்புறமா தான் மானுடம் தழைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு தோன்றும். அப்புறம் நிறைய ஆன்மாக்கள் இங்கே இந்த பூமியில் பிறந்து இந்த அனுபவிக்க வேண்டும் என்பதற்காக ஆன்மாக்கள் காத்து கொண்டு உள்ளதுன்றார். இங்கே நம்ம ஒரு யுகத்தில் பிறந்து 4 யுகங்களாக சிலவங்களாம் வந்திருப்போம். மீண்டும் பிறந்து பிறந்து அந்த ஆசைகள்லாம் பெருக்கி பெருக்கி கடைசியில் கலியுகம் வரலும் வந்துட்டோம். இன்னும் நிறைவில்லாமல் இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக நீங்கள்லாம் வாழ்ந்து ஆன்மாக்கள் விண்ணேறிடல் வேண்டும் அப்படின்றாரு.
இந்த புவியில் வந்து புதிய யுகம் உதிக்க, மேலும் புதிய ஆன்மாக்கள் இங்கே வந்து மிக சிறப்பாக வாழ வேண்டும் அப்படின்றதுக்காக இப்போ சத்தியுகமும் பிறந்து விட்டது. அதனால் மிகப்பெரிய மாற்றங்கள் நிகழ உள்ளது. அதிலிருந்து நீங்கள் எல்லாரும் தப்பிக்க வேண்டும், கடை தேற வேண்டும். அப்போ இறைவனாக விளங்கும், சத்குருவாக விளங்கும் அகஸ்திய மகரிஷிகளை பிடித்து கொள்ள வேண்டும். அப்போ தான் நீங்கள் கலியினுடைய அந்த உச்சகட்ட ஒரு பதற்றத்திலிருந்து விடுபட்டு நிம்மதியான ஒரு ஆனந்தமான மகிழ்ச்சியான வாழ்வை வாழ முடியும் என்று கூறி இந்த உரையினை நிறைவு செய்கின்றேன். நன்றி.